மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தில் குத்தன் ராம் பாடலின் மூலம் வேடன் ரசிகர்களிடையே கவனத்தை பெற்றார். சென்னை, ராப் பாடல்களை எழுதி, பாடி யூடியூப்பில் பதிவேற்றம் செய்த இளைஞன் இப்போது இந்தியாவில் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ளார். இந்த வேடன் யார்? பார்ப்போம். வேதன் கேரளாவின் திருச்சூரில் ஹரிந்தாஸ் முரளி என்ற பெயரில் பிறந்தார். அவரது தந்தை கேரளாவைச் சேர்ந்தவர் என்றும், அவரது தாயார் இலங்கை தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. திருச்சூர் ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள ஸ்வப்னபூமி பகுதியில் வளர்ந்தார். அவர் வளரும் காலத்தில் பல அடக்குமுறைகளைச் சந்தித்துள்ளார். சிறுவயதிலிருந்தே இசையில் ஆர்வம் கொண்ட அவர், மலையாளத்தில் கவிதை எழுதி, தமிழ் பாடல்களை பாடி தனது திறமையை வளர்த்துக் கொண்டார். பள்ளிப்படிப்பை முடித்த வேடன், பொருளாதார நெருக்கடி காரணமாக வேலைக்குச் சென்றார். அங்கும் தனது பாடல்கள் மூலம் தொழிலாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். பின்னர் அவர் ஆசிரியர் பி. அஜித்தின் அலுவலகத்தில் சேர்ந்தார். அங்கு, வேடன் பல ராபர்களின் பாடல்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். மேலும் அவர்களின் பாடல்களில் உள்ள வலி மற்றும் உணர்ச்சி அவரை போரின் விளைவுகள் உட்பட தனது சொந்த வரலாறு மற்றும் ஒடுக்குமுறை பற்றி அறிய வழிவகுத்தது. வேடன் தனது சொந்த பாணியில் ராப் பாடல்களை எழுதத் தொடங்கினார். முதலில் ஒரு சுயாதீன ராப்பராக தனது வாழ்க்கையைத் தொடங்கிய வேடன், 2020-இல் தனது வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் ஆல்பத்தை வெளியிட்டார். இதை அவரே எழுதி பாடினார். இதில், தனது பயணம், சாதி ஒடுக்குமுறை மற்றும் பல்வேறு அரசியல் பிரச்சினைகள் பற்றி பேசினார். கடந்த ஆண்டு வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் மலையாள படத்தில் குத்தன் ராம் பாடலின் மூலம் ரசிகர்களிடையே கவனத்தை பெற்றார். இதன் மூலம் பிரபலமான அவர் இப்போது முன்னணி நடிகர் படங்களில் பணியாற்றி வருகிறார். டோவினோ தாமஸ் மற்றும் சேரன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான நரிவேட்டை படத்தில் வடவேதா என்ற பாடலை வேடன் எழுதி பாடியுள்ளார். இதில், பழங்குடியினரின் போராட்டமும், ஆளும் வர்க்கத்தின் ஒடுக்குமுறைக்கு முன்னால் எழுதப்பட்ட வரிகளும் பரவலான கவனத்தை பெறுகின்றன. பல்வேறு படங்களில் இன்னும் பணியாற்றி வரும் வேடன், மறுபுறம் அதே சுயாதீன இசை ஆல்பங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். அவரது பாடல்களுக்கு பல ரசிகர்கள் உள்ளனர். அவர் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்குவார்.